வணக்கம் நண்பர்களே, நான் உங்க ஜான்சன். இன்றைக்கி வேலைங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் வேலை நடக்குது. நம்ம வீடியோ யூடியூப்பில் பார்த்து கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ஒரு மூணு ஏக்கருக்கு வேலி போடணும் அப்படின்னு. அதுதான் வலை ஏற்றிட்டு இருக்கோம் கம்பெனியில். கஸ்டமர் கேட்ட வலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு வலை, மேலே ட்விஸ்டடு, கீழே மடக்கு, நாலு பார் பட்டு, ஏழு அடி கல், பத்து அடிக்கு ஒரு கல். சரிங்களா? இப்போ நம்ம இடத்த வந்துச்சு, இடத்த பாருங்கள். இப்போ வலை இறக்கிட்டு இருக்காங்க. மொத்த கெட்டு வந்து பதினெட்டு கெட்டு வலை. நம்ம மொத்தமாக ஒரே நேரம் நைட்டு அடுத்த நாளைக்கு கிளம்பி நைட்டு காலையில் வந்து வலை இறக்கிட்டு இருக்காங்க. இடத்த பாருங்க. இந்த இடத்துல நம்ம வந்து fencing அமைக்க போகிறோம். மூணு இன்ச்சு வலை, மேலே ட்விஸ்டடு, கீழே மடக்கு, எழுபது ஜிஎஸ்எம் ராஜ்காட் வயர். சரிங்களா? இதில் தான் நம்ம ஃபுல்லாகவே பண்ணி கொடுப்போம். ட்விஸ்டடுங்கிறது மேலே ம முள்ளு மாதிரி வரும், வலையிலே முள்ளு மாதிரி வரும். நாலு முள்ளு கம்பி இழுத்து எட்டு அடிக்கு ஒரு கல் போட்டுருக்கோம். அடிக்கு வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ரன்னிங் ஃபீட் வந்து நூற்றம்பது ரூபா. அதுவே நம்ம வந்து பத்தடிக்கு ஒரு கல் போட்டு பண்ணணும் அப்படின்னா நாலு முள்ளு முள்ளு கம்பி இழுத்து பண்ணணும் அப்படின்னா அடிக்கு வந்து நூற்றி நாற்பது ரூபாய்க்கு பண்ணுவோம். சரிங்களா? அதான் நம்ம மக்கள் வந்து வலையும் கம்பி முள்ளு கம்பிலாம் இறக்கிட்டு இருக்காங்க. இடத்துல கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்துச்சு. இடத்த பாருங்க. இந்த இடத்துல தான் fencing அமைக்க போகிறோம். ஏற்கனவே வந்து மூணு ஏக்கர் வலை இடம் வந்து மூணு ஏக்கர். உள்ள வந்து செடிகள் வச்சுருக்காங்க. உள்ள எதுவுமே வரக்கூடாது, பன்னி காட்டு விலங்குகள் எதுவுமே வரக்கூடாதுன்னு காரணத்தினால பார்க்கும்போது தெரியும் செடி வச்சுருக்காங்க. இதை எல்கையை பிடிச்சி தான் நம்ம வந்து முள்ளு கம்பி போட போகிறோம், வலை கம்பி போட போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். fencing பற்றி சந்தேகம் எதுவும் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருக்கும் fencing பண்ண அப்படின்னா நம்ம வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ லைன் பிடிச்சிட்டு இருக்கோம். இடம் வந்து முன்ன பின்ன உள்ளே வெளியுமே வரப்பு இருந்துச்சு. ஏன்னா பழைய வ வரப்பு அது வந்து கரெக்டாக கலந்து இப்போ தான் கல் போட்டிருக்காங்க. முன்னாடி வந்து தேவைக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ தனியாக பிரித்து எடுத்து பண்ணுறதுனால தெளிவாக கயிறு பிடிச்சி நூல் பிடிச்சி ஒரே லெவலுக்கு வந்து தெளிவாக கட்டி குழி அடிக்க போகிறோம். இப்போ வந்து கல் வந்து எட்டு அடிக்கு ஒரு கல். சரிங்களா? நம்ம ஆட்கள் வந்து டேப்பு பிடிச்சி அளந்துட்டு இருக்காங்க. நம்ம எந்த வேலையிலுமே வந்து கரெக்டாக லைன் பிடிச்சி நேர் பிடிச்சி இப்போ கல்கை எல்கைகள் போட்டிருந்தீங்க, மெஷர் பண்ணி எல்கைகள் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த கல்லுக்கு கல் கரெக்ட் பண்ணி நேராக இழுத்து கட்டிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நேர் கிடச்சிரும். அதை கணக்கு கணக்கு பண்ணி fencing பண்ணும்போது கல் ஊனும்போது உங்களுக்கு சுத்தமான என்ன அளவு இருக்கோ அந்த அளவு வந்து உங்களுக்கு சுத்தமாக வந்துடும். பார்த்தீங்களா? எட்டு அடினா எட்டரை வச்சு போடுவோம். அது கல்லு கல்லை வந்து உள்ளால வந்து எட்டு அடியில் வந்து கரெக்டாக விழுவும். சரிங்களா? பாருங்கள். இப்போ வந்து குழி அடிக்க மிஷின் வச்சு தான் குழி அடிக்கிறோம். ஒரு சில இடத்துல மிஷின் ஓடிச்சு, பின்பக்கம்லாம் மிஷின் ஓடலை. இந்த இடத்துல மிஷின் நல்லா ஓடிட்டு சில இடத்துல வந்து என்ன ஆகும் அப்படின்னா மிஷின் சுத்தமாக ஓடாது. அந்த இடத்துல வந்து ஆட்கள் வந்து தோண்டி ஆகணும். அதில் வந்து லேபர் காசு கொஞ்சம் ஜாஸ்தி போடுறதுனால அஞ்சு ரூபா அதிகமாக வச்சு பண்ணுவோம். மற்றபடி தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரே ரேட்டில் தான் நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி நீங்கள் அஞ்சு சென்ட் இடம் இருக்குது, பத்து சென்ட் இடம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ரேட் வைஸ் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதுவே கரெக்டாக ஒரு ஏக்கருக்கு மேலே இருக்குது, ஆயிரம் அடிக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா நம்ம நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் வந்து தெளிவாக பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். குழி அடிச்சிட்டு இருக்காங்க. குழி வந்து நம்ம மிஷினை வச்சு தெளிவாக அடிச்சிடும். கரெக்டாக ரெண்டு அடினா ரெண்டு அடி அடிச்சிடும். கல் புறமே வளர்த்தி இருந்துச்சு, ஏழு புள்ளி ரெண்டு அந்த மாதிரி இருந்ததுனால வந்து ஆழம் வந்து கரெக்டாக ரெண்டு அடிக்கு மேலேயே ஆழம் போட்டோம். இந்த சைடில் நல்லா ஓடிட்டு பின் சைடு வந்து ஓடவே இல்லை. ஃபுல்லாக இந்த பாறை அது மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு, சரள அது மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு.
பாருங்கள், ரெண்டு அடி கரெக்டாக தொலைச்சிருவோம். தொலைச்சிட்டு இதுக்கு மேலே வந்து சேப் இல்லை, கல் பெரிய கல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம கொஞ்சம் லேசாக அரிஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். அரிஞ்சுங்கிறது நம்ம கல் சைஸுக்கு வந்து கொஞ்சம் கம்பி வச்சு தோண்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எல்லா இடத்துலையும் மிஷின் போட்டு அடிச்சிருவோம். ஓடாத இடத்துல வந்து ஆட்கள் வந்து கம்பி வச்சு தோண்டி எடுப்பாங்க. சரிங்களா? பாருங்கள், நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃபென்ஸ் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாட்டிலேருந்து நீ எங்கேருந்து கால் பண்ணாலும் சரி, எவ்வளோ இடம்னாலும் சரி, அஞ்சு சென்ட் இடம்னாலும் சரி, ஐம்பது ஏக்கர்னாலும் சரி, நூறு ஏக்கர்னாலும் சரி, நீ கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தெளிவாக நீங்கள் எந்த மாதிரி fencing கேட்குறீங்களோ அந்த மாதிரி fencing பண்ணி கொடுப்போம். நம்ம சிமெண்ட் போஸ்ட்லையும் பண்ணி கொடுப்போம், ஆங்கிள்லையும் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி கல் கருங்கல்லையும் பண்ணி, கிருஷ்ணகிரி கல்லையும் பண்ணி கொடுப்போம், புதுக்கோட்டை கல்லையும் பண்ணி கொடுப்போம். மேக்ஸிமம் வந்து புதுக்கோட்டை கல் வந்து நல்லா இருக்கும், நல்லா பெரிய கல்லாக இருக்கும். எல்லாமே நம்ம புதுக்கோட்டை கல்லை வச்சு தான் வேலை பண்ணி கொடுப்போம். சரிங்களா? பார்த்துங்க, வண்டி லாரியில் லோடு வந்துட்டு இரநூறு கல்லுக்கு மேலே தேவைப்பட்டதுனால மொத்தமாக லாரியில் எடுத்துட்டோம். உள்ளே வந்து இடத்துக்குள்ளே வந்து லாரியும் போகாது, நம்ம வண்டியும் தோஸ்து வண்டியும் உள்ளே போகாதனால இடத்துக்காரங்களே டிராக்டர் வச்சுருந்தாங்க. சரி, நம்ம டிராக்டர் பயன்படுத்திடுங்க அப்படின்னு சொன்னதுனால நம்ம ஆட்கள் வந்து டிராக்டரில் ஏற்றிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு கஷ்டம் என்னென்னா, மழையும் பெஞ்சிட்டு இருந்துச்சு. வேலை நினச்ச மாதிரி செய்ய முடியல. நம்ம நினச்ச ஒன்று இந்த வேலையில் கை வச்சோம், ஆனால் நடந்தது என்னொன்று மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா மழை பெய்யுது பார்த்தீங்களா, வேலை நினச்ச மாதிரி ஓடாது. பாருங்கள், கல் கரெக்டாக வந்து ஏழு அடி கல் கரெக்டாக அஞ்சுக்கு நாலு, நாலரைக்கு நாலு, ஆறுக்கு நாலு அந்த மாதிரி இருக்கும். கல் தெளிவாக இருக்கும். ஏழு அடினா ஒசரம் கண்டிப்பாக ஏழு அடி இருக்கும். அதில் வந்து கம்மியாக இருக்க வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? ஏழு அடிங்கிறது சுத்தமாக ஏழு அடிக்கு மேலே இருக்குமே தவிர ஏழு அடிக்கு வந்து கம்மியாக வரக்கு நூற்றுக்கு நூறு வாய்ப்பு கிடையாது. பாருங்கள், இதில் முட்டுக்கல் வந்து அஞ்சு கல், அஞ்சடி கல் போடுவோம். அஞ்சடி கல் பத்து கல்லுக்கு ரெண்டு. அந்த இடம் இப்போ இருபத்தி நாலு கல் வருது அப்படின்னா அந்த லைனில் பன்னிரெண்டாவது கல் வந்து ரெண்டு முட்டு கொடுப்போம். சரிங்களா? இப்போ ஐம்பது கல் வருது அப்படின்னா அஞ்சு இடத்துல முட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னும் இடத்துக்கு வந்தாச்சு. இடத்துல வந்து டிராக்டர் போட்டு தான் கல் இறக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், கல் நல்லா பெரிய கல்லாக இருக்கும். இது வந்து பச்சை கல். சூடு கல் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. சூடு கல் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது உடையும். லாரியில் வரும்போது நிறைய உடஞ்சிரும், பாதிக்கு மேலே உடஞ்சிரும். பச்சை கல்லுங்கிறது உடையாது. பாருங்க, கல் நல்லா பெரிய சைஸாக இருக்கும். இதை இறக்கிட்டு இருக்காங்க. இடத்துல இறக்கி வச்சுட்டு இப்போ குழியை கனெக்ட் பண்ணிட்டு குழியை ரெண்டு அடி சில இடத்துல ஓடி இருக்காது. அந்த இடத்துல கம்பியை போட்டு தோண்டிட்டு ரெண்டாவது கல்லை தூக்கி போட்டு கலர் அடிக்க ஆரம்பிப்பாங்க. இடத்துக்காரங்க டிராக்டர் ரெடி பண்ணி தந்தோன்னா அவங்கள்ட்ட டிராக்டர் இருந்தனால அடிச்சிட்டோம். இல்லை அப்படின்னா உங்கள் இடத்துல பிரச்சனை இருக்குது, உள்ளே கொண்டு போனால் நீங்கள் டிராக்டர் கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி தர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தெளிவாக பண்ணிடலாம். நம்ம வண்டி தோஸ்து வண்டி போகிற இடத்துல வந்து உங்களுக்கு எந்த வேலைப்பாடு எதுவுமே நம்ம கொடுக்கறது கிடையாது. இல்லை மொத்த கான்ட்ராக்டை நம்ம பேசும்போது கஸ்டமர் வந்து நம்ம வந்து எந்த வேலையுமே பார்க்குற மாதிரி அதை ரெடி பண்ணுங்க, இது ரெடி பண்ணுங்கன்னு சொல்கிறதே கிடையாது. சப்போஸ் உங்கள் இடத்துக்குள்ளே வண்டி போகாத பட்சத்தில் நீங்கள் தான் ஒரு ரெண்டு வண்டி அரேஞ்ச் பண்ணி தர வேண்டியிருக்கும். சரிங்களா? அந்த இடத்துல வந்து நம்ம தெளிவாக வந்து கல் எடுத்து தெளிவாக போட்டு கொடுத்துடலாம். இப்போ கல் இறக்கி வச்சுட்டு ஒரு சில இடத்துல வந்து மேலேயும் கீழேயுமா இருக்கிறதுனால அதை நம்ம தோண்டி எடுத்து ரெண்டாவது பண்ணுவாங்க. கல் இப்போ இறக்கி போட்டுட்டு இருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக தெளிவாக பண்ணுறதுனால வேலை வந்து சுத்தமாக இருக்கும். ஃபென்சிங்கில் மொத்தத்தில் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா வேலை நீட்னஸாக இருக்கணும். ஒரே மட்டமாக தெளிவாக இருந்தால் தான் வேலை நல்லா இருக்கும். அது ஒரு சில இடத்துல வந்து பாறையும் இருக்கும், ஒரு சில இடத்துல சரல் இருக்கும். அந்த இடத்துல வந்து கல் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். எவ்வளோக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணி போட முடியுமோ அவ்வளோக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுருவோம். போட முடியாத இடத்துல வந்து கண்டிப்பாக ஒரு கல் மேலேயும் கீழேயுமா இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அது யாருமே எதுவும் பண்ண முடியாது.
மற்றபடி நம்ம வேலை சுத்தமாக இருக்கும். கம்பியுமே நம்ம ராஜ்காட் வயிறு போடுறதுனால ஜிஎஸ்எம் கூட இருக்கும். கம்பி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நம்ம இந்த கம்பி மட்டுமே பயன்படுத்துறது இல்லை. நீங்கள் டாட்டா கேட்டாலும் போட்டு கொடுப்போம், மைக்கான் கேட்டாலும் பண்ணி கொடுப்போம். ரேட் வைஸ் வந்து டாட்டா மைக்கான் வந்து ரேட் வைஸ் கூட வரும். நம்ம கம்பியுமே அதுக்கேற்ற உழைப்பு இருக்கிறதுனால நம்ம கம்பியும் பட்ஜெட்டில் இருக்கும். சரிங்களா? இது அடிக்கு வந்து எட்டு அடிக்கு ஒரு கல் போட்டு தர சொன்னாங்க. அடிக்கு வந்து நூற்றம்பது ரூபாய் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவே பத்து அடிக்கு ஒரு கல் போட்டு தர சொன்னாங்க அப்படின்னா நூற்றி நாற்பது ரூபாய் பண்ணியிருப்போம். சரிங்களா? இது மூணு இன்ச்சு வலை, மூன்றரை இன்ச்சு வலையிலேருந்து நம்ம பண்ணி கொடுப்போம். மூன்றரை இன்ச்சு, மூணு இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு. நம்ம அடி சைஸு கம்மியாக கம்மியாக அந்த ரெண்டுக்கு ரெண்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து நூற்றி எழுபது ரூபா அமௌண்ட் வைஸ் வந்து கூட வரும். ரெண்டரைங்கிறது ஒரு நூற்றி அறுபது ரூபாய்க்கு பண்ணி கொடுப்போம். இது மூன்றரைங்கிறதுனால இது மூணு, நம்ம மூன்றுங்கிறது ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரிங்களா? வேலை வந்து சுத்தமாக பண்ணி கொடுப்போம். கல் பாருங்கள், கல் பெரிய கல்லாக இருக்கும். எடுத்துகிட்டு போகிறதே ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா கல் வந்து ஏழுக்கு மேலே இருந்துச்சு. ஆழம் பார்த்தீங்களா, போட்டதோட எவ்வளோ உள்ளே போயிடுச்சு. அப்போ பார்க்கும்போது தெரியும் இது வந்து ரெண்டு அடிக்கு மேலே தோண்டி இருக்கும். உங்களுக்கு ஆழத்துக்கும் கல் வந்து அசையாது, நழுகாது. இதில் முக்கியம் என்னன்னு சொல்லிட்டு சில இடத்துல வந்து வயக்காட்டில் பார்த்துருப்பீங்க, வயக்காடு தோட்டம் இடத்துல வந்து கல் நகுண்டு இருக்கும். அது எந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னா ஆறு அடி கல் போட்டு நாலு அடி வலை போடுவாங்க. இல்லைன்னா ஆறு அடி கல் போட்டு அஞ்சு அடி வலை போடுவாங்க. ஏன்னா கல் அதில் மேலே நிற்கிறதுனால கல் கண்டிப்பாக நழுக ஆரம்பிக்கும். இந்த இடத்த பொறுத்தளவுக்கு வந்து கல் காலத்துக்கும் ஒரே நம்ம எந்த மட்டத்தில் போடுறோமோ அதே மட்டத்தில் இருக்கும். பாருங்கள், மட்டம் கட்டி மேலே வந்து ப்ளூ கலர் கொடுத்துட்டாங்க. எனவே இதுக்கு கீழே வந்து ஒயிட் வாஷ் பண்ணுவோம். சுற்றி கல் ஊனியாச்சும் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். பாருங்கள், சுற்றி ஊனி கீழே வந்து ஒயிட்டு கொடுப்பாங்க, மேலே ப்ளூ கலர் கொடுத்து வச்சிருக்கு. கேட்டுக்கும் வழிபாதைக்கெல்லாம் ரெடி பண்ணி விட்டாச்சு. இன்னும் ஒயிட் வாஷ் அடிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் எந்த மாதிரி fencing கேட்டாலும் சரி, அந்த அளவுக்கு நம்ம வந்து தெளிவான முறையில் fencing பண்ணி கொடுப்போம். நம்ம அது பத்து வருஷத்துக்கு மேலே ஃபீல்டில் இருக்கிறதுனால எந்த இடத்துல எப்படி fencing பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த இடத்துல fencing பண்ணால் எந்த பாதுகாப்புக்கு நீங்கள் பய எந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ண இடத்த தெளிவுபடுத்துறீங்களோ, fencing அமைக்கிறீங்களோ, அந்த பர்பஸ்க்கு கண்டிப்பாக நான் வந்து பாதுகாப்பாக பண்ணி கொடுப்போம். இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இடத்துக்குள்ளே எதுவுமே வரக்கூடாது. இப்போ தென்னை மரம் வைக்க போகிறாங்க, அதுக்கப்புறம் வந்து மரம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல எதுவுமே காட்டு மிருகமோ ஆடோ மாடோ எதுவுமே உள்ளே வரக்கூடாதுங்கிறதுனால நம்ம ட்விஸ்டட் போட்டோம். மேலே முள் வரும், கீழே மடக்கு வரும். கீழே அத்தை பிடிச்சி தெளிவாக வளவு கட்டி கட்டிடும். சில இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு இன்ச்சு நாலு இன்ச்சு மேலே தூக்கி கட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் வரப்பு மாதிரி கல்லை ஒட்டி மண் அணைச்சி வைப்பாங்க. மண் அணைச்சி வச்சுல வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல தூக்கி கட்டுற மாதிரி இருக்கணும். தூக்கி இருந்தாலுமே நீங்கள் வந்து கீழே மண் அணைச்சிட்டிங்கன்னா வேறு எந்த பாதிப்பும் மேலே இருக்காது. பாருங்கப்பா, மட்டம் கட்டிட்டு இருக்காங்க. மட்டங்கிறது என்னன்னா கல்லுக்கு கல் ஒரே நேராக ஒரே நேர்கோட்டில் இருக்க மாதிரி கட்டுவாங்க. அப்படிங்கிற பட்சம் வலை நம்மளுக்கு வந்து சுத்தமாக இருக்கும். அஞ்சு அடி ஒசரம், இப்போ ஏழு அடி கல் அப்படின்னா கீழே ரெண்டு அடி கொடுத்துருவோம். அஞ்சு அடி மேலே வர்ற மாதிரி நல்லா தெளிவாக மட்டம் கட்டிடுவாங்க. இப்போ எடுத்து போடுறாங்க அப்படின்னா இடம் வந்து கொஞ்சம் மண்ணாக இருந்ததுனால எடுத்து குத்தும் போது மண்ணுக்குள்ளே போயிருங்கிறதுனால தூக்கி போடுறாங்க. இல்லைன்னா தூக்கி வச்சு ரெண்டாக தோன்ற மாதிரி இருக்கும். கம்பியை போட்டு ரெண்டு கடப்பாறை போட்டு ரெண்டாக தோன்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது வந்து கீழே கொஞ்சம் மண் அப்படிங்கிறனால தூக்கி போட்டால் உள்ளே போயிருங்கிறத தூக்கி போட்டாங்க. பார்த்தீங்களா, கல் கண்டிப்பாக உள்ளே போயிடுச்சு. நம்ம எந்த வேலை பண்ணாலுமே கண்டிப்பாக வந்து பார்பெட் வந்து முள்ளு கம்பி வந்து நாலு லைன் இழுத்துருவோம். இப்போ இடத்துல வீட்டோடு சுற்றி இடம்னா வலைக்கு உள்ளே இழுப்போம். இப்போ வீட்டுக்கு வெளியே காட்டு பகுதியில் உள்ள இடம், ஆடு மாடு மானு காட்டு மிருகங்கள் வரக்கூடாதுன்னா வலைக்கு வெளியே இழுப்போம். வலைக்கு வெளியே இழுக்கும்போது உங்களுக்கு ஆடோ மாடோ காட்டு மிருகம் பெரிய பெரிய மிருகங்கள் வரும்போது அந்த இடத்துல வந்து உரசிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த முள் வந்து அந்த அதோட அதுக்கு மேலே பட்டு தோலை கிழிக்க ஆரம்பிச்சிடும். அதனால அந்த மிருகம் அடுத்தவங்க வர வாய்ப்பு கிடையாது. நீங்கள் எந்த பாதுகாப்புக்கு வேலி போடுறீங்களோ அந்த பாதுகாப்பு கண்டிப்பாக நம்ம fencing ஒர்க்கில் வந்து கண்டிப்பாக வந்து தெளிவாக இருக்கும். பார்த்தீங்களா, மட்டம் கட்டியாச்சு. மட்டம் கட்டி இப்போ கலரும் அடிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து இதோட இழுக்க ஆரம்பிப்பான். ஃபர்ஸ்ட் வந்து முள்ளு கம்பி இழுக்க ஆரம்பிப்பான். நான் ஏ டு சிட்டியில் ஃபுல்லாகவே காட்டுறேன். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே fencing அமைச்சிருக்கோம். சப்போஸ் இடம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும், நான் கர்நாடகாவில் இருக்கேன், ஆந்திராவில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா இடம் எங்கே இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த இடத்துல போய் நான் பார்ப்போம். இல்லை லோக்கல் யாரும் இருக்காங்க அரேஞ்ச் பண்ணி தந்தீங்க அப்படின்னா இடத்த பார்த்து மெஷர் பண்ணிட்டு நீங்கள் எப்போ fencing அமைக்க சொல்கிறீங்களோ அந்த டைமில் வந்து நான் fencing அமைச்சிருவோம். fencing வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டிப்பாக டிலே ஆகலாம். ஏன்னா ஒரு இடத்துல வேலை இருக்கும், அஞ்சு ஏக்கர் வேலை நடந்துட்டு இருக்கும். நம்ம ஒரு பத்து நாலு நாள் அஞ்சு நாளில் வேலை முடிஞ்சுன்னு நினைப்போம். அந்த இடத்துல சில நேரங்களில் பிரச்சனை இருக்கலாம், மழை பெய்யலாம், கால தாமதம்னா ரெண்டு நாள் மூணு மூணு நாள் முன்ன பண்ண கண்டிப்பாக எடுத்துரும் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு வேலை ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையை சுத்தமாக பண்ணி கொடுத்துருவோம். இல்லை முடியாது அப்படின்னா கண்டிப்பாக வேலை நம்ம பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஓப்பனாக பேசி முடிச்சிடும். சரிங்களா? வேலை ஓகே அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு நாள் மூணு நாள் கண்டிப்பாக முன்ன பின்ன இருக்கும். ஆனால் வேலை வந்து கன்ஃபார்மாக கண்டி கண்டிப்பாக பண்ணி கொடுத்துரும். சரிங்களா? இப்போ வந்து முள்ளு கம்பி எடுத்துருக்காங்க. முள்ளு கம்பி சைஸ் வந்து பதினாலு கேஜின்னு சொல்லுவாங்க. பதினாலு கேஜியில் ரெண்டு கம்பி சுற்றி வரும். அதே மாதிரி அஞ்சு இன்ச்சுக்கு கரெக்டாக ஒவ்வொரு முள்ளு பாயிண்ட் வந்துடும். அப்படின்னு சொல்லி முள்ளு நெருக்கமாக வரும். முள்ளுமே நல்லா ஷார்ப்பாக இருக்கும், ஒரே லெவலில் வந்துடும். அஞ்சு இன்ச்சுக்கு முள்ளு கம்பி வருதுன்னா ஒரே லெவலில் தெளிவாக வந்துடும். பார்த்தீங்களா, எவ்வளோ டெம்பராக இழுக்க முடியுமோ கம்பியை அவ்வளோக்குள்ள டெம்பரை தெளிவாக இழுத்து கட்டிடுவோம். ஏன்னா காலப்போக்கிலையும் வந்து அது வந்து ஆடக்கூடாதுங்கிறதுனால தெளிவாக இழுத்து கட்டிட்டோம் அப்படின்னா அதே ரன்னிங்கில் அதே ஸ்ட்ராங்கில் அதே மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே வலை இழுக்கும்போது உங்களுக்கு சுத்தமாக இருக்கும். இது வந்து வலைக்கு உள்ளே இழுக்கிற கம்பி. சரிங்க, அந்த இடத்துல இப்படி இழுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, வெளியில் வேண்டாம் அப்படின்ட்டு. அதனால வலைக்கு உள்ளே இழுத்துட்டோம். இதுவே காட்டு பகுதி மலை பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வலையை விரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நாலு பாறுபட்டு இழுத்துருப்போம். பார்த்தீங்களா, நாலு கம்பியுமே கெட்டியாச்சு, சுத்தமாக கட்டி முடிச்சாச்சு. இப்போ உள்ளே வந்து கெட்டி கல்லுக்கும் முள்ளு கம்பிக்கும் ஒரு கெட்டு கட்டுறாங்க. நம்ம கெட்டுற கம்பி வந்து பதினாறு கேஜி வச்சு கட்டுவோம். கெட்டுற கம்பி வந்து டாட்டா கம்பி வச்சு கட்டுவோம். முக்கிய பாயிண்டே அதுதான். டாட்டா கம்பி வந்து துரு பிடிக்காது, துரு முடிக்கணும் கொஞ்சம் டைம் எடுத்து பிடிக்கும். அதனால டாட்டா கம்பி வச்சு கெட்டு கம்பி வச்சு கட்டிடுவோம். உள்ளே கட்டுறது வந்து பதினெட்டு கேஜி வச்சு வலைக்கும் முள்ளு கம்பிக்கும் கட்டுவோம். நான் ஏ டு செட் எங்க எல்லாமே வீடியோவில் காட்டுறேன். வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ இடம்னாலும் சரி கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வந்து fencing வந்து சுத்தமாக அமைச்சு கொடுத்துடலாம். சரிங்களா? மொத்த கான்ட்ராக்டாகவே பண்ணி கொடுத்துருவோம். கஸ்டமருக்கு வந்து எந்த வேலையுமே நம்ம கொடுக்குறது கிடையாது. மொத்தமாக நம்ம ஒரு இடத்துல ஒரு அஞ்சு நாள் வேலை அப்படின்னா நம்மள அங்கேயே சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேயே தங்கி இருந்துட்டு தங்குறதுக்கு மட்டும் ஒரு இடமா கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி தரணும். ஒரு தோட்டத்தில் இருக்கும் அப்படின்னா ரூம் இருக்குது, ஒரு அஞ்சு பேர் படுத்துக்கலாம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. எதுவுமே வெட்ட வெளியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஊருக்குள்ளேயோ அது பக்கத்துல ஒரு இடம் மாதிரி அரேஞ்ச் பண்ணி கண்டிப்பாக தரணும். அப்போ தான் நம்ம தங்க முடியும். எதுக்கு அப்படின்னா திடீர்னு மழை பெய்யும். அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம எங்கேயுமே இருக்க முடியாது. வேலை செஞ்சுட்டு கஷ்டப்பட்டு இருக்கும்போது அந்த இடத்துல மழை பெஞ்சு அப்படின்னா நம்ம வேலையாட்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி யாரும் வைக்காதீங்க. ஒரு வீடை ஏதோ சின்ன ஒரு நாலு நாளைக்கு அரேஞ்ச் பண்ணி தந்துட்டீங்கன்னா நான் உள்ளே தங்கிட்டு சமையல் பண்ணி சாப்பிட்டு எடுத்துட்டு வேலையை உங்களுக்கு சுத்தமாக முடிச்சு கொடுத்துட்டு கிளம்பிடுவோம். இப்போ ஒரு வேலையில் இறங்கிட்டோம் அப்படின்னா அந்த வேலையை சுத்தமாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலைக்கு நான் போமே தவிர அந்த வேலையை கல் ஊனியாச்சு கம்பியில் தச்சு வலை வந்து ரெண்டாவது பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஏ டு செட் அந்த வேலையை கை வச்சதுக்கப்புறம் அந்த வேலையை முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையில் கை வைப்போம். சரிங்களா? அதனால கண்டிப்பாக தாமதம் இருந்தால் கொஞ்சம் டைம் எடுத்தாலுமே உங்களுக்கு வேலையை வந்து சுத்தம் பண்ணி கொடுத்துரும். வேலையை இடையில வச்சுட்டு போயிட்டு அடுத்த வேலையை முடிச்சுட்டு வர்றது வந்து நம்ம அதில் கிடையவே கிடையாது. அதே போல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து வலை கொண்டு வந்துடும். இப்போ ஒரு ஆயிரம் அடிக்கு fencing பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வலை ஒரு பன்னெண்டு கட்டு வலையை கொண்டு வந்துடுவோம். அதுக்கு அதில் முள்ளு கம்பியை கொண்டு வந்துடும். கொண்டு ஒரு நாலு பேர் லேபர் வந்துடும். லேபரும் ஆட்களும் வந்து வேலை செய்ய இறங்கும் போது அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இப்போ வந்து உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா வருது அப்படின்னா ஃபுல்லாக எஸ்டிமேட் வந்து ஒன்றரை லட்ச ரூபா வருது ஆயிரம் அடிக்கு அப்படின்னா அதில் வந்து எழுபத்தாயிரம் ரூபா ஃபஸ்ட்டு தர்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? வலை வந்து இறங்கும் போது. அதுக்கப்புறம் கல் லோடு வந்து இறங்கும் போது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தர மாதிரி இருக்கும். மீதி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்ம எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் ஏ டு இசட் மெஷர் பண்ணி டேப்பை பிடிச்சி மெஷர் பண்ணிட்டு மீதி அமௌண்ட்டு தர்ற வரும். மொத்தத்தில் நீங்கள் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் எண்பது பர்சன்டேஜ் மொத்தமாக தர்ற மாதிரி இருக்கும். கல் வலை இறக்கும்போது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் கல்லோடு இறங்கும்போது ஒரு twenty five percentage thirty percentage தர மாதிரி இருக்கும். சரிங்களா? மீதி அமௌண்ட் வந்து நம்ம மெஷர் பண்ணிட்டு எவ்வளோக்குள்ளே வருதோ அதை மெஷர் பண்ணிட்டு நம்ம அமௌண்ட் வச்சு இப்போ ஆயிரம் அடி வருது, ஆயிரம் இன்ட்டு நூற்றி நாற்பத்தஞ்சுட்டு போயிருங்க, ஒன்று ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் வரும். மீதி நாற்பத்தாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா தந்திருக்கீங்க, ஒன்று இருபது தந்திருக்கீங்க அப்படின்னா மீதி இருபத்தாயிரம் வந்து நம்ம லாஸ்ட்டு கணக்கு முடிச்சு தெளிவாக வாங்கிக்கிறோம். சரிங்களா? பெயிண்ட் அடிக்கிறது வந்து தனி கணக்கில் வரும். இப்போ அது ஒரு ஏக்கர் ஒரு நூறு கல்லுக்கு அடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அது வர ஒரு நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா அதில் லேபர் இருக்குது, பெயிண்ட் காஸ்ட் இருக்குது, அதுக்குள்ள செலவுகள் எல்லாம் நம்ம தான் பார்த்தாகணும். சரிங்களா? நம்ம நீங்கள் எந்த மாதிரி கலர் கேட்குறீங்களோ அந்த கலர் வந்து டிசம்பரில் கீழே வந்து ஒயிட் சிமெண்ட் வச்சு தெளிவாக பண்ணி கொடுத்துருவோம். இப்போ வலை இழுத்து கட்டிட்டு இருக்காங்க. மேலே ட்விஸ்டட் பார்த்தீங்களா? மேலே ட்விஸ்டடு மூணு இன்ச்சு வலை. இந்த வலையோட சைஸ் வந்து மூணுக்கு மூணு, மூணுக்கு மூணுங்கிறது வந்து கட்டங்க இருக்கும் பார்த்தீங்களா? அது வந்து மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு, ரெண்டு பக்கமும் நாலு பக்கமும் அளந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு வரும். இது வந்து வலை வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது. ரொம்ப வலை இழுக்க இழுக்க அஞ்சடி சில ஃபென்சிங்காரங்க வந்து வலை அதிகமாக வரணும் அப்படிங்கிறதுனால ஒரு நூறு அடி வலை வந்து நூற்றி அஞ்சு அடிக்கு வரணும்னு ரொம்ப இழுத்தாங்க அப்படின்னா வலை சுருங்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து அஞ்சு அடியாக இருக்கிற வலை வந்து நாலே முக்கால் அடியாக ஆகும். அந்த மாதிரி கண்டிப்பாக இழுக்கக்கூடாது. நாங்கள் அந்த மாதிரி இழுக்கிறதே கிடையாது. வேற எவ்வளோக்குள்ள ஸ்ட்ராங்காக வலை இழுத்து கட்டணுமோ அதுக்காண்டி கஸ்டமர் வந்து ரொம்ப இழுத்து கட்டுங்க, ரொம்ப டைட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டி எதிர் எதிர்பார்க்காதீங்க. அப்படின்னு சொல்ல வலை வந்து சைஸ் வந்து விரிய ஆரம்பிக்கும், வலை வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அது வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அஞ்சு அடினா அஞ்சு அடிக்கு இருக்கணும். ஒரு இன்ச்சு அப்படிங்கிறது வந்து தெரியாது. ரொம்ப இழுத்து ஆறு அடி போகும்போது வந்து உங்களுக்கு துண்டா தெரியும். நான் நாலு நாலரை அடி தான் இருக்கும் வலை. சரிங்களா? அதனால எவ்வளோ கூட தெளிவாக கஸ்டமர் அஞ்சு அடி கேட்குறீங்கன்னா அஞ்சு அடிக்கு இருக்கிற மாதிரி தெளிவாக இழுத்துக்கணும். அது கீழே வந்து போகிற மாதிரி இருக்காது. அதுக்காண்டி ரொம்ப நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னாலும் இழுத்து கட்டுவோம். ஆனால் வளமோட சைஸ் வந்து சின்னதாக ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்போ ஒரு சில இடத்துல ஃபுல்லாகவே சுற்றி வலை இழுத்தாச்சு, அதான் பார்க்குறீங்க. வேலை வந்து சுத்தமாக இருந்தது. பின்பக்கத்தில் வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இடம் வந்து கல் மட்டமாக போட முடியல. கீழே பூரா பாறை சரல் மண், மிஷின் போட்டும் ஓட்ட முடியல. ஆள் தண்ணி ஊற்றி ரெண்டு நாள் போட்டு தோண்டி பார்த்தோம், அப்படியுமே ஓட்ட முடியல. அதனால அதுக்குள்ளே எவ்வளோக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணி போட முடியுமோ அவ்வளோக்குள்ள அந்த இடத்துல வந்து வலையை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டோம். இப்போ கட்டிட்டு இருக்காங்க. வலையை இழுத்துட்டு முதல்ல வந்து முள்ளு கம்பிக்கும் கல்லுக்கும் கட்டுவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வலையெல்லாம் இழுத்து வலைக்கும் முள்ளு கல்லுக்கும் கட்டிட்டு அதுக்கப்புறம் முள்ளு கம்பிக்கும் வலைக்கும் சேர்த்து ஒரு மூணு மூணு கட்டு வரும். ஒவ்வொரு கம்பியில வந்து மூணு மூணு கட்டு வரும். எதுக்கு அப்படின்னா அப்பதான் முள்ளு கம்பி வந்து வலையை விடாம இருக்கிறதுக்கு முள்ளு கம்பி வந்து வலையில வச்சு இழுத்து கட்டி வச்சுருவோம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டோமே அந்த ஸ்ட்ராங்கு வந்து அப்படியே நீடிக்கும். நம்ம கம்பி வந்து கண்டிப்பாக எட்டு வருஷத்துக்கு மேலே கண்டிப்பாக லைஃப் வரும். அதுக்கப்புறம் தான் ரஸ்டாக ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் குவாலிட்டியாக பிராண்டடாக போட்டிங்கன்னா அதோட கொஞ்சம் லைஃப் கூட வரும். சரிங்களா?
இது பட்ஜெட்டில் போட்டதுனால இது வந்து லைஃப் இருக்கும், ஆனால் கம்பியுமே நல்லாயிருக்கும். டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எம், அதாவது கம்பி சைஸ் வந்து டுவெல் கேஜின்னு சொல்லுவாங்க. நம்ம ஃபுல்லாகவே இந்த மாதிரி இடத்துக்கு வந்து டுவெல் கேஜி தான் போடுறது. டுவெல் கேஜி போட்டால் போதும், அது வந்து தெளிவாக இருக்கும், கம்பி பெரிய கம்பியாக இருக்கும். த்ரீ எம்எம் போடலாம், அது வந்து எல்லா இடம் போடும்போது ரேட் வைஸ் வந்து கூட வரும். இது ஒரு நூற்றி நாற்பது ரூபாய் பண்ணணும் அப்படின்னா த்ரீ எம்எம் போட்டு பார்க்கும்போது ஒரு நூற்றி எண்பது ரூபா நூற்றி எழுபது ரூபாய் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நார்மலாக தோட்டத்துக்கு போடுறது வந்து எல்லா இடத்துலையுமே பண்ணுறது two point five mm twelve கேஜின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது போட்டாலே போதும், உங்கள் கம்பியுமே பெருசாக இருக்கும், வேலையுமே சுத்தமாக இருக்கும். ஜிஎஸ்எம் கூட இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரஸ்ட் ஆக கொஞ்சம் டைம் எடுத்து ஆகும். ரொம்ப லோ குவாலிட்டி கம்பி நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது, ராஜ்காட் வயர் தான் யூஸ் பண்ணுறது. ரொம்ப லோ குவாலிட்டினா உங்களுக்கு ரெண்டு மலையிலே வந்து துருப்பிடி, ரெண்டு மூணு மலையிலே துருப்பு துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம கம்பி வந்து ரெண்டு எந்த கம்பி நீங்கள் போட்டாலுமே ரெண்டு மலை வேலுக்கு மலைக்கு நிற்கிறனால கண்டிப்பாக அதோட கலர் மஸ்ட் வந்து சில்வர் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கலர் போய் நம்ம கருப்பு கலர் மாதிரி, லைட் கருப்பு கலர் மாதிரி அந்த மாதிரி மாறும். அதுக்கப்புறம் அந்த கம்பி வந்து அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் ரஸ்ட் ஆகுறது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கம்பியை தடவி பார்த்தா தான் தெரியும் ரஸ்ட்டாக இருக்கா என்னதுன்ட்டு. நீங்கள் கம்பி கலர் மாறினதோட ரஸ்ட் ஆகிட்டு துரு பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்கக்கூடாது. நீங்கள் டாட்டா கம்பி போட்டாலும் அதுதான் க கதை, மைக்கான் போட்டாலும் அதான் கதை, சரிங்களா? அதனால கம்பி வந்து கலர் மாறுறதோட அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக இதுதான் விஷயம். என்ன கட்டிட்டு இருக்காங்க கல் வந்து கல்லுக்கு மட்டுமே தெளிவாக கட்டி. இந்த இடம் வந்து ரொம்ப மோசமான இடமா தான் இருந்துச்சு. நம்ம ஆட்களை அதுலேயுமே அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு தெளிவாக எடுத்துட்டோம். ஏன்னா அதில் வந்து சுத்தமாக பண்ணி கொடுக்கணும், வேலைங்கிறது வந்து தெளிவாக பண்ணி கொடுக்கணும். நம்ம விஷயமே மொத்த விஷயமே இதுதான். வேலை வந்து தெளிவாக இருக்கணும், வேலையில் எந்த குறைபாடுமே இருக்கக்கூடாது. கஸ்டமர் வந்து கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கனால நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்தோம். அதே மாதிரி முட்டுக்கல் வந்து அஞ்சு அடி ஒசர கல், இப்போ கொண்டு வர கல்லில் ஒரு நாலு அடிக்கு அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி உடையுது அப்படின்னா அந்த கல்லை வந்து உங்களுக்கு முட்டுக்கல்லாக கொடுத்தணும். அந்த உடஞ்ச கல்லை நம்ம ரிட்டன் பத்து கல் இருந்தாலுமே கொண்டு போகிறதில்ல, அது அப்படியே கஸ்டமருக்கு ஊனி கொடுத்துரும், இல்லை கேட்டால் கூட கையில் கொடுத்துருவோம், சரிங்களா? பாருங்கள், நாலு கம்பி இழுத்துருக்கோம், மூணுக்கு மூணு இன்ச்சு வலை, நாலு முள்ளு கம்பி, முள்ளு கம்பி லைனு தெளிவாக இழுத்தாச்சு. இதுக்கு மேலோட யாரும் ஏறி சாட முடியாது, மேலே வந்து முள்ளு மாதிரி இருக்கும் பாருங்கள். ட்விஸ்டடுங்கிறது வலையில் மேலே முள்ளு மாதிரி இருக்கிறது. இதுக்கு மேலோடி ஆட்கள் ஏசில் ஏறி சாட முடியாது. இந்த மாதிரி போட்டிங்கன்னா இது இப்போ புதுசாக வந்திருக்க மாடலு. இது முன்னாடி வந்து மடக்காக வரும், வலையிலே மேலே மடக்கு மாதிரி வரும். அப்படிங்கிறது இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா அது வந்து அதோட இது வந்து ப்ரொடெக்ஷன் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அதனால் ஃபுல்லாகவே இப்போ வந்து மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சில் வந்து அந்த கம்பி வரும், மடக்கு வரும். நீங்கள் அதுக்கு கீழே மூணு ரெண்டரை ரெண்டு கேட்டிங்கன்னா அதில் ட்விஸ்டட் கூட நம்ம கம்பெனியில் வந்து அடிச்சுக்கலாம். ஏன்னா கம்பெனியில் ஆர்டர் கொடுக்கும்போது கண்டிப்பாக இருபது கட்டு கொடுக்கணும். ஒரு ரெண்டாயிரம் அடி கொடுத்தா தான் நம்ம சொல்கிற மாதிரி அடிப்பாங்க. இல்லை அப்படின்னா நாங்கள் கஸ்டமர் கம்பெனியில் என்ன சொல்கிறாங்க அதே மாதிரி அடித்தா நம்ம வாங்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? நீ எந்த மாதிரி கேட்டாலும் கண்டிப்பாக நம்ம வந்து அடித்து அந்த மாதிரி வந்து தெளிவாக வந்து fencing வந்து சுத்தமாக அமைச்சு கொடுத்துடலாம். பாருங்கள், கீழே இழுத்து கட்டிட்டோம். அதுலேயே முட்டுக்கல்லுன்னா பார்த்தீங்களா, ரெண்டு கல் இதே மாதிரி முட்டுக்கல் கொடுத்துருவோம். பத்து கல்லுக்கு ரெண்டு முட்டுக்கு. இப்போ இருபத்தி நாலு கல் இருந்தால் பன்னெண்டு கல்ல ரெண்டு முட்டு கொடுப்போம். சரி, அதை சப்போஸ் நீங்கள் பழைய வேலி போட்டுருவோம், பத்து ஏக்கர் வேலி போட்டிருப்பீங்க, முன்னாடி போட்டிருப்பீங்க, அதில் ரஸ்ட் ஆயிருக்கும், அதில் பத்து கல் உடஞ்சிருக்கும், அது கூட நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அது என்ன காஸ்ட்டுங்கிறத நம்ம வந்து எத்தனை கல் உடஞ்சிருக்கோ, எத்தனை கம்பி போடணும், எத்தனை வலை இருக்கணும், அது நூற்றி பத்துலேருந்து கூட நம்ம அதை பண்ணி கொடுக்கலாம். கல் இருக்கும், மீதி கல்லுக்குள்ளே காஸ்ட்டு நம்ம வலையும் முள்ளு கம்பியும் போடுறதுக்கு கலர் அடித்து போடுறதுக்கு வந்து அடிக்கு வந்து நூற்றி பத்து ரூபா அந்த ரேஞ்சில் வந்து நம்ம வந்து தெளிவாக பண்ணி கொடுப்போம். பார்த்தீங்களா?
நீங்கள் fencing எப்படி அமைக்கணும்னு சொன்னாலும் சரி, நம்ம நாட்டட் ஃபென்ஸும் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? அது வந்து டாட்டாலையும் பண்ணி கொடுப்போம், பேக்காட்லேயும் பண்ணி கொடுப்போம். நீங்கள் எந்த மாதிரி கேட்டாலும் அதெல்லாம் வந்து காஸ்ட் வைஸ் கொஞ்சம் ஜாஸ்தி வரும். இருபது வருஷத்துக்கு மேலே லைஃப் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கம்பெனிலேருந்து. இருபது வருஷம் மேலே கண்டிப்பாக லைஃப் வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அது கேட்டாலுமே அதுவுமே பண்ணி கொடுப்போம். அது வந்து நார்மலாக ஒரு ஆள் கூட மேலோடி ஏறி போயிடலாம். ஏன்னா கம்பி ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆள் மிதித்து மேலோடி ஏறி இந்த சைடு சாடிடலாம். இதில் வந்து முள்ளு கம்பி நம்ம சேர்த்து இழுக்கிறதுனால ஆள் கண்டிப்பாக மேலே ட்விஸ்டட் இருக்கிறதுனால ஒன்று அடிச்சு கீழே விழுவாங்க, இல்லைன்னா கை காலில் கிழிச்சு வைக்கும் கம்பி. அதனால இதில் வந்து ஏறி வந்து அசால்ட்டாக சாட முடியாது. சரிங்களா? பாருங்க, உள்ளே வந்து கட்டிட்டு இருக்காங்க. சொன்ன பார்த்தீங்களா, வளைக்கும் முள்ளு கம்பியும் கட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அதான் இப்போ கட்டிட்டு இருக்காங்க. பாருங்க, இடையில ஒன்று வரும், ஃபர்ஸ்ட் ஒன்று, செகண்ட் ஒன்று, தேர்ட் ஒன்று, மூணு மடங்குல அது வந்து அது வரும். பாருங்க, இது கட்டிட்டோம் அப்படின்னா முள்ளு கம்பியை வந்து இழுக்க வலை விடாது, வலையை முள்ளு கம்பி இழுக்க விடாது. அப்போ வந்து சுத்தமாக இருக்கும், தெளிவாக இருக்கும். இது வந்து பதினெட்டு கேஜியில் வச்சு கட்டுவோம். இதுவுமே நம்ம டாட்டா கம்பி வச்சு தான் கட்டுவோம். கெட்டு கம்பி எல்லாமே ஃபுல்லாகவே டாட்டா தான் வச்சு பண்ணுவோம். கஸ்டமர் கேட்கலனாலும் நம்ம டாட்டா தான் இது பண்ணுவோம். ஏன்னா அது வந்து துரு பிடிக்கக்கூடாது, பண்ணுற வேலையை நம்ம வந்து சுத்தமாக பண்ணி கொடுக்குறதுனால தெளிவாக டாட்டா வச்சு பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கும். பாருங்க, கல் மட்டமாக போட்டாச்சு. இது வந்து கேப் வந்து எட்டு அடிக்கு ஒரு கல். கல் சைஸ் வந்து அஞ்சுக்கு நாலு இருக்கும், நாலரைக்கு நாலு இருக்கும், ஆறுக்கு நாலு இருக்கும். நீங்கள் ஒரு சில கல் பெருசாக இருக்கும், ஒரு சில கல் சின்னதாக இருக்கும். நூறு கல் ஒரு இடத்துல கண்டிப்பாக இருபது கல்லுக்கும் சின்ன கல்லாக தான் இருக்கும். சின்ன கல்னா ரொம்ப சின்னது இல்லை, நாலரைக்கு நாலு அந்த லஞ்சு இருக்கும் ரேஞ்சில் இருக்கும். நீ அதுக்காண்டி கல் சின்னதாயிட்டு அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாரியில் லோடு ஏற்றும் போது கீழே வந்து பெரிய கல்லாக போடுவாங்க. மேலே போக போக நாலு அடி பெரிய கல்லை போட்டுட்டு மேலே ரெண்டு அடி வந்து கொஞ்சம் சின்ன கல் தான் வரும். ஏன் அப்படின்னா மேலே பெரிய கல்லை போட்டோம் அப்படின்னா கீழே இருக்க கல் பூரா அடி வாங்க. வண்டியில் வரும்போது வண்டி குலுங்கலாம், பள்ளத்தில் இறங்க ஸ்பீடு பிரேக்கில் இறங்கும்போது கல் உடைய ஆரம்பிக்கும். அதனால அது கணக்கு பண்ணி ஏற்றுவாங்க. ஏன்னா கல்லுன்னா ஒரே சைஸாக எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அஞ்சுக்கு நாலு ஆர்டர் பண்ணி பண்ணணும். அஞ்சுக்கு நாலு ஆறுக்கு நாலு நீங்கள் ஆர்டர் பண்ணி பண்ணீங்கன்னா காஸ்ட் வைஸ் வந்து அது வந்து அடிக்கு வந்து இருபது ரூபா கூட வரும். இது வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா நூற்றி எழுபது ரூபாய்க்கு அது பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஒரே ஷேப்பில் சிமெண்ட் போஸ்ட் என்ன கணக்கில் இருக்கும் அதே மாதிரி அஞ்சுக்கு நாலுன்னா அஞ்சு நாலு அஞ்சுக்கு நாலு அந்த மாதிரி இருக்கும். இது வந்து நார்மலாக fencing ஓட்டுற கல் ஒரு ஒன்று முன்ன பின்ன இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் fencing வந்து தெளிவாக இருக்கும். ஒரே மாதிரி தான் கல் இருக்கும். ஒரு சில இடத்துல நான் சொன்ன மாதிரி நூறு கல்லுக்கு இருபது கல் பத்து கல் கொஞ்சம் முன்ன பின்ன வரக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பாருங்கள், எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. உள்ள எல்லாமே கட்டி முடிச்சிட்டு இருக்காங்க. கம்பி நல்லா தெளிவாக இருக்கும், வேலையும் சுத்தமாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம வந்து fencing அமைச்சிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல fencing பண்ணணும் அப்படின்னு ஒரு பத்து ஏக்கர் இடம் இருக்குது. நாங்கள் இருக்கிறது வந்து tirunelveli மாவட்டம். நீங்கள் சப்போஸ் madurai இருக்கீங்க, கிருஷ்ணகிரியில் இருக்கீங்க, ஓசூரில் இருக்கீங்க, coimbatore இருக்கீங்க, நான் வந்து இடத்த பார்ப்போம். இடத்த நான் வந்து பார்க்கும்போது இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது, இடத்துல வந்து பள்ளம் மேடுமா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் தெளிவு பண்ணி தந்துட்டீங்க அப்படின்னா இடத்துல வந்து fencing வந்து சுத்தமாக அமைக்கிற மாதிரி இருக்கும். இல்லை உள்ளே வர முடியாது, கல் சுமந்து தான் கொண்டு போகணும், வண்டியில் வச்சு அடிக்க முடியாது அப்படின்னா காஸ்ட் வைஸ் வந்து அது கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அதுங்கிறது அஞ்சு ரூபா பத்து ரூபா முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே லாரியில் கொண்டு குழிக்குள்ளே இறக்க பார்ப்போம், இல்லைன்னா பக்கத்தில் இறக்கி வச்சு தூக்கி போட பார்ப்போம். அதுவுமே முடியல, கல் சுமந்து கொண்டு போகணும் அப்படின்னா அது வந்து லேபர் கொண்டு போயிடும். அதனால வந்து காசு வைஸ் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா முன்ன பின்ன இருக்கும். அந்த அந்த இடத்துலையுமே நம்ம வந்து வேலையை சுத்தம் பண்ணி கொடுத்துருவோம். முடியாதுங்கிறது கிடையாது, அதில் வந்து தெளிவாக பண்ணுறது காஸ்ட் வைஸ் கொஞ்சம் வித்தியாசப்படும். சரிங்களா? பாருங்க, நம்ம போர்டு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நீங்கள் வெளியில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். எனி டைம் நீங்கள் கால் பண்ணாலும் எடுப்போம். சப்போஸ் எடுக்க முடியல அப்படின்னா ஒரு சின்ன வேலை இருக்கும், நான் அதுக்கப்புறம் வந்து பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ஃபோனை எடுத்து பேசிடுவேன். சரிங்க. நம்ம வந்து fencing ஒர்க்லேருந்து ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் வாங்குறது, இப்போ இடத்த பார்க்க வரனாலும் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் வாங்குறது இல்லை. நம்ம வந்து வலையை வந்து இறக்கும் போது மட்டும்தான் எண்பது பர்சன்டேஜ் மொத்தம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் கல், அதுக்கு அடுத்த நாள் கல் வரும், அடுத்த கல் வரும். அதை மீதி அமௌண்ட் வந்து ஃபுல்லாக இன்ஸ்டலேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி அமௌண்ட் வந்து நம்ம வந்து கணக்கு பண்ணி முடிச்சுக்கலாம். ஃபஸ்ட் வந்து அட்வான்ஸ் பத்தாயிரம் தாங்க இருபதாயிரம் தாங்கன்னு வாங்குறது கிடையாது. இதுவே அட்வான்ஸ் வாங்குறோம் அப்படின்னா நீங்கள் ஆர்டராக கொடுத்து நம்ம மூணு இன்ச்சு வலை மூன்றரை இன்ச்சு வலை வந்து கம்பெனியில் எப்பவுமே நார்மலாக ஓடுறது. சரிங்களா? நீங்கள் ரெண்டு இன்ச்சு வலை ரெண்டரை இன்ச்சு வலைங்க பட்சத்தில் நம்ம வந்து கம்பெனியில் வந்து அதிகம் இழுப்பு இருக்காது, அது வந்து மக்கள் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அதுக்கு கண்டிப்பாக நம்ம கம்பெனியில் அட்வான்ஸ் கொடுத்தா மட்டும்தான் அது வந்து ரெடி பண்ணுவாங்க, இல்லை அப்படின்னா அதை ஓட்ட மாட்டாங்க. சரிங்களா? அதுக்கு மட்டும் அட்வான்ஸ் பத்தாயிரமோ இருபதாயிரமோ கட்டுற மாதிரி இருக்கும். மீதி நம்ம வேலை முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த அட்வான்ஸ் கணக்கு முடிச்சு நீங்கள் இருபதாயிரம் போட்டிருக்கீங்க முப்பதாயிரம் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கணக்கை முடிச்சுட்டு மீதி எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதை வந்து நம்ம கணக்கு பண்ணி முடிச்சிடலாம், அட்வான்ஸ் கழிச்சிக்கலாம். சரிங்களா? ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு பத்து கட்டுக்கு மேலே நீங்கள் அடிக்கிறீங்க பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு அட்வான்ஸ் பண்ணி தான் ஆகணும். கம்பெனியில் கொடுத்தா தான் எந்த கம்பெனிலுமே ரெடி பண்ணுவாங்க. சில கம்பெனில வந்து நீங்கள் மூணு இன்ச்சு வேலை அடித்தாலும் சரி, ஒரு மூன்றரை இன்ச்சு வேலை அடித்தாலும் சரி, அட்வான்ஸ் கண்டிப்பாக பத்தாயிரம் போட்டால் மட்டும்தான் கம்பெனியில் ஓட்டவங்களே தவிர இல்லைன்னா ஓட்ட மாட்டாங்க. நம்ம அதில் அப்படி கிடையாது. இல்லை இழுப்பு இல்லாதது இப்போ மூன்றரை இன்ச்சு நார்மலாக fencing மூணு இன்ச்சு fencing ஓட்டுறது, அதுக்கு வந்து அட்வான்ஸ் கேட்கறது கிடையாது. ரெண்டரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கண்டிப்பாக அட்வான்ஸ் போட்டால் மட்டும் தான் நம்ம வந்து கம்பெனியில் வந்து அதை அடிக்க முடியும். பார்த்தீங்களா? முள்ளு கம்பி ஒரே நேர்கோட்டில் தெளிவாக இழுத்து வச்சு ரெண்டு அடி உள்ளே கொடுத்துருக்கோம், அஞ்சு அடி மேலே கொடுத்துருக்கோம். வலை சைஸ் வந்து மூணுக்கு மூணு, நாலு பார்பட்டு, எட்டு அடிக்கு ஒரு கல், அடிக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு வச்சு தெளிவாக பண்ணியிருக்கோம். பத்து கல்லுக்கு ரெண்டு கல் முட்டுக்கல். சரிங்களா? இடம் கொஞ்சம் நல்லா இருக்குது, எதுக்கு இந்த ரேட்டில் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் சமந்து கொண்டு போனது வண்டியில் ரெண்டாக மாற்றி எடுக்கிறதுனால நூற்றம்பது ரூபாய் பண்ணியிருக்கோம். இது கீழே இடம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னா ஒரு அஞ்சு ரூபாய் கூட கம்மி பண்ணி பண்ணிக்கலாம். சரிங்களா? இடத்த பொறுத்து தான். வேலை எங்களுக்கு சீக்கிரம் முடியுது, வண்டியை சுற்றி குழிக்குள்ளே வந்து இறங்கிறது, மிஷினில் குழி ஓடுது அப்படின்னா ஒரு நூற்றம்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் கூட பண்ணிக்கலாம். இடம் ஓடலை, கல்லும் இறக்கி வச்சு ரெண்டாக எடுக்கணும்னா கண்டிப்பாக ஒன் ஃபிஃப்டி கிலோ இது பண்ண முடியாது. சரிங்களா? வேலை வந்து தெளிவாக இருக்கும். நீங்கள் கூப்பிடுங்க, எவ்வளோக்குள்ள அனுசரித்து எவ்வளோ கம்மியான ரேட்டில் பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மியான ரேட்டில் வந்து நம்ம வந்து சுத்தமாக வேலை பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம சர்வீஸ் இருக்குது. கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. எவ்வளோ இடம்னாலும் சரி, அஞ்சு சென்ட்னாலும் சரி, ஐம்பது ஏக்கர்னாலும் சரி, நூறு ஏக்கர்னாலும் சரி, எந்த மாதிரி விலை கேட்டாலும் சரி, ரெண்டு இன்ச்சு விலைனாலும் ரெண்டும் தெளிவாக பண்ணி கொடுப்போம். வேலையை பார்க்கும்போது தெரியும் சுத்தமாக முடிஞ்சாச்சு. கண்டிப்பாக நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பண்ணால் வீடியோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, மேலே ட்விஸ்டடு. நன்றி மக்களே, இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.